காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெண்மணியின் கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் சென்றுவிட்ட நிலையில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் தனது மகளுடன் தனியாக வசித்து வந்துள்ளார். அப்போது அவருக்கு அறிமுகமான ஆண் நண்பரின் காதல் வலையில் விழுந்த அந்த பெண்மணி அவருடன் செங்கல்பட்டுக்கு தனது இருப்பிடத்தை மாற்றினார். மாணவி செங்கல்பட்டு அருகே உள்ள சமூக நீதி விடுதியுடன் கூடிய அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். மற்ற மாணவிகள் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தங்கள் வீடுகளுக்கு சென்ற நிலையில் தாய் வந்து அழைத்தும் அந்த மாணவி வீட்டிற்கு செல்ல மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து விடுதியில் உள்ள ஆசிரியை ஒருவர் விசாரித்த போது கோடை விடுமுறையில் வீட்டில் தனக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்து விவரித்து அந்த மாணவி கதறி அழுததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அந்த ஆசிரியை குழந்தைகள் பாதுகாப்பு உதவி மையத்துக்கு தொடர்பு கொண்டு மாணவிக்கு நேர்ந்த கொடுமை குறித்து புகார் அளித்துள்ளார். அங்குள்ள நீதிபதியிடம் மாணவி அளித்த வாக்குமூலம் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. தந்தை விட்டு சென்றதால் தாயின் ஆண் நண்பருடன் செங்கல்பட்டுக்கு குடிபெயர்ந்த பின்னர் முருகன் என்ற பெயர் கொண்ட அந்த நபர் தாயை மட்டுமல்லாமல் அந்த மாணவியையும் தனது இச்சைக்கு இரையாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த அசிங்கத்துக்கு தாயே உடந்தையாக இருந்ததுதான் கொடுமையிலும் கொடுமை. அத்தோடு விடாமல் தாய்க்கு பணம் தேவைப்பட்டதால் அவரது தூண்டுதலின் பேரில் அதே ஊரை சேர்ந்த மற்றொரு முருகன், செல்வம் என பார்த்தால் அடையாளம் காட்ட இயலும் பதிமூன்று பேர் அத்துமீறலில் ஈடுபட்டதாக அந்த மாணவி தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் மட்டும் பல முறை அந்த மாணவியை அவரது தாய் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள லாட்ஜுகளுக்கு அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியது தெரிய வந்தது. எப்போது பள்ளி திறக்கும், இந்த கொடுமையிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று அந்த மாணவி ஏங்கி தவித்த நிலையில் அந்த மாணவியை அரசு சமூக நீதி விடுதியுடன் கூடிய அரசு பள்ளியில் சேர்த்து உள்ளார் அவரது தாய். இதனை தனக்கு கிடைத்த பாதுகாப்பாய் நினைத்த அந்த மாணவி இனி வீட்டிற்கு செல்ல போவதில்லை என்று முடிவெடுத்து தனது வாழ்க்கையை சீரழித்தவர்களை அடையாளம் காட்டியதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் நீதிபதியின் உத்தரவின் பேரில் அந்த மாணவியின் தாய், தாயின் காதலனான முருகன், மற்றொரு முருகன், செல்வம் ஆகிய நான்கு பேரை போக்சோ வழக்கில் அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்தனர்.
மாணவியின் மீது கைதான் வைத்தோம், தவறு செய்யவில்லை என்று கைதானவர் தெரிவித்த நிலையில் மைனர் சிறுமி மீது தவறாக தொடுதலும் தண்டனைக்குரிய குற்றம் என்று சுட்டிக்காட்டி போலீசார் கைது செய்துள்ளனர். செல்போன் தொடர்பு எண்களை கைப்பற்றியுள்ள போலீசார் அந்த மாணவியிடம் அத்துமீறலில் ஈடுபட்ட மேலும் பத்து பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதேபோல கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வண்ணாரப்பேட்டையில் பதிமூன்று வயது சிறுமி ஒருவரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட புகாருக்குள்ளான காவல் ஆய்வாளர், அரசியல் பிரமுகர் என கைது செய்யப்பட்ட இருபத்தி ஒரு பேரும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் கம்பி எண்ணி வருவது குறிப்பிடத்தக்கது. பாலிமர் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஸ்ரீராம் மற்றும் வேல்ராஜ்.